Welcome to Honey's cooking. இன்றைக்கி வந்து மட்டன் வச்சு, அதாவது ஜக்கா மீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கெடை ஆடு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பிடிச்சிட்டு ஒரே வெட்டு தானா, அந்த வெட்டு வெட்டி எடுக்கப்பட்ட அந்த கறி தான் சக்கா மீட். அதை வச்சு ஒரு அருமையான கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் வந்து ஒரு பெரிய கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூட வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு எதை தேவையோ அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் நேரம் வதங்கினதும் பொரிஞ்சதும் வந்து நம்ம வந்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயம் வந்து நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா இது எண்ணெயில் கொஞ்சம் ப்ரௌன் மாதிரி ஆகட்டும். அது வந்ததும் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா, மட்டன் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நான் வந்து ஆட் பண்ணி இதையும் இதுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ வந்து உப்பு எதுவுமே இப்போ ஆட் பண்ணக்கூடாது. இதை கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடணும். சிக்கன்னா உடனே உப்பு போடணும். மட்டன் வந்து கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு தான் அப்புறம் உப்பு போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா சீக்கிரமாகவும் இது வேகும். நம்ம குக்கரில் வைக்கிறத விட இதே மாதிரி நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வச்சு வேக வைக்கிறப்போ வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா இருந்தது கிரேவி, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் என்னென்னா, குக்கரில் வச்சு வேக வைக்கக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா தண்ணி வச்சு நல்லா அந்த தண்ணியிலே நல்லா கறி வந்து நல்லா வேகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் இஞ்சியும் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் இருக்கிற இடத்துல வந்து இப்போதைக்கு என்கிட்ட வந்து மிக்ஸி இல்லைங்கிறதுனால நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து இடித்து சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து அந்த தண்ணி வந்து அந்த தண்ணியிலே நல்லா வேகட்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி கூட ஆட் பண்ணி இதை வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இது இந்த அளவுக்கு நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்ததும் கொஞ்சம் பச்சை மிளகா, புதினா, மல்லித்தழை, அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளி. புதினா ஆட் பண்ணால் எப்போவுமே மட்டனோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. எனக்கு பர்சனலாக புதினா ஆட் பண்ணுறப்ப வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்க, புதினாவோட ஃப்ளேவர் பிடிச்சிச்சுன்னா. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு இப்போ நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா அந்த தக்காளி எல்லாம் வந்து சேர்ந்து வேகிற அளவுக்கு நல்லா மூடி போட்டு இதையும் நல்லா வெந்து நம்ம வந்து இப்போ வந்து வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இதை நம்ம வந்து இந்த குக்கரில் வைக்காமல் இதிலே வேக வைக்கிறதுனால கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். மற்றபடி வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் வந்து மல்லித்தூள் போட்டு சேர்த்துக்கிறோம். நீங்கள் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி வேணால் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. நான் வேறு எந்த குழம்பு மிளகாய் தூளோ வேறு எந்த தூளுமே நான் வந்து இதில் ஆட் பண்ணல. வெறும் மிளகாய்த்தூள், மல்லித்தூள். மற்றது வந்து கரம் மசாலா வந்து நம்ம வந்து அந்த தாளிக்கிறப்ப போட்டோம் இல்லைங்களா, அந்த அப்போ போட்டது மட்டும்தான். கரம் மசாலா வந்து இந்த வெயில் காலத்துக்கு வந்து கொஞ்சம் நிறைய எல்லாத்தையும் அள்ளி போட்டோம்னா வந்து உடம்பு கொஞ்சம் ஒத்துக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தான் எல்லாமே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் உருளைக்கிழங்கு நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்கேன். ஏன்னா மட்டனு இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இன்னும் 20%க்கு மேலே வேக வைக்கணும். அப்போ வந்து உருளைக்கிழங்கு சின்னதாக போட்டோம்னா வந்து கரைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு பர்சனலாக உருளைக்கிழங்கு பிடிக்குங்கிறதுனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு இதையும் நல்லா கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது வந்து எண்ணெய் கொஞ்சம் மேலே மிதந்து வர்ற அளவுக்கு நம்ம மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சுக்குவோம். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல பாருங்களேன். நல்லா இந்த அளவுக்கு வந்து இந்த கறி வந்து நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா மசாலா எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கணும்.
இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து இது உப்பு எல்லாம் வந்து காரம் எல்லாமே நல்லா செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கரம் மசாலாவோ மட்டன் மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் அவ்வளோதான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இறக்குறதுக்கு முன்னாடி வேணால் கொஞ்சம் மிளகுத்தூள் அல்லது வந்து கரம் மசாலா போட்டு நீங்கள் வந்து இறக்கிக்கோங்க. அப்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வேக வச்சேன். நம்ம கொஞ்சம் மீடியமில், ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே நான் வேக வைக்கல. இந்த அளவுக்கு வந்தது. இப்போ வந்து முக்கியமானது என்ன சேர்க்க போகிறோம்னா நெய்யுங்க. நெய் சேர்க்குறப்ப வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் டேஸ்ட்டு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நீங்கள் சாப்பிடணும்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.